வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆ என்ற எழுத்துக்கான ஓரெழுத்து ஒரு மொழியை பார்க்க போகிறோம். என்ன சார் புத்தகத்தில் ஆ மட்டும்தானே இருக்குது, ஆ இல்லையேன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இது புத்தகத்தில் இருக்கிற டேட்டா இல்லை, கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கிற டேட்டா, ஓகேங்களா? இப்போ மாற்றிருக்கிற டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் படி, புது சிலபஸ் படி நம்ம வெளி சோர்ஸ்லையும் படிக்க வேண்டியது கட்டாயமாயிடுச்சு. அதில் முக்கியமாக நம்ம ரெஃபர் பண்ண வேண்டிய ஒரு மெட்டீரியல் கவர்மெண்ட் மெட்டீரியல், ஓகேங்களா? அதை சார்ந்த டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் மெட்டீரியலில் ஆக்கு மட்டுமே ஒரு பத்து பொருள்களை கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நம்ம புத்தகத்தை எடுத்தோன்னா ஆக்கு எடுத்தோன்னா ஒரே ஒரு பொருள் தான் இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் மெட்டீரியலில் ஆக்கு பத்து பொருள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன, ஓகேங்களா? சிம்பிளாக அந்த பத்து பொருளை எப்படி நம்ம எளிமையாக படிக்கிறதுன்றதை பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட் மொத்தமாக பத்து பொருள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி படிக்கலாம்னு பார்த்தோன்னா மூணாக பிரிப்போம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செட்டு மூணாக பிரிப்போம். என்னென்னா சிவன், திருமால், அடுத்ததா நான்முகன். திருமால், நான்முகன், அதாவது பிரம்மா, ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும் நான்முகன், ஓகேங்களா? இது ஒரு செட்டு, ஓகேங்களா? சிவன், திருமால், நான்முகன், இது எல்லாமே என்ன பொருள்படும்னா ஆ என்ற ஒரு எழுத்து ஒரு மொழியில பொருள்படும். அதுக்கு அடுத்ததா ஆல, ஓகேங்களா? ஆ வரிசையில அழகு, இன்னொன்று அசை, ஓகேங்களா? அஞ்சாயிடுச்சுங்களா? சிவன், திருமால், நான்முகன். அடுத்ததா ஆ வரிசையில அழகு, அசை. அடுத்ததா இன்னும் ஒரு மூணு இருக்கு, ஓகேங்களா? அடுத்ததா இன்னும் மூணு என்னன்னு பார்த்தோன்னா சேய்மை, சுட்டு, அதுக்கு அடுத்ததா இம்பார்ட்டன்ட் ஆனது திப்பிலி, ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு திப்பிலி என்றும் பொருள்படும், ஓகேங்களா? சேய்மை, சுட்டு, திப்பிலி, ஓகேங்களா? இது மூணு பொருள்படும். மொத்தமா சிவன், திருமால், நான்முகன். ஆ வரிசையில அழகு, அசை. அடுத்ததா இது சேய்மை, சுட்டு, திப்பிலி, ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இன்னும் ரெண்டு பொருள் இருக்கு. ஒன்று எட்டு, ஓகேங்களா? எட்டு. இன்னொன்று என்ன பார்த்தோம்னா எட்டு என்ற எண் வடிவம். எட்டு என்ற எண்ணோட வடிவத்தையும் எது குறிக்கிறதுனா ஆ என்ற சொல் குறிக்கிறது. மொத்தமா பத்து பொருள்படுது ஆ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழி. ஒன்று சிவன், திருமால், நான்முகன். அடுத்ததா ஆ வரிசையில அழகு, அசை. அடுத்ததா சேய்மை, சுட்டு, இப்படி படிச்சுக்கோங்க, சேய்மை, சுட்டு. அடுத்ததா திப்பிலி, ஓகேங்களா? அடுத்ததா எட்டு, எட்டு என்ற எண் வடிவம், ஓகேங்களா? பத்து பொருளை இப்படி நீங்க பிரிச்சு படிச்சீங்கன்னா எளிமையா உங்களுக்கு மறக்கவே மறக்காது, எப்பவுமே ஞாபகத்தில் இருக்கும், ஓகேங்களா? அடுத்த வீடியோல அடுத்த ஒரு எழுத்து ஒரு மொழிக்கான பொருளை பார்ப்போம். நன்றி.